ரிதன்யாவின் ரகசிய காதலன், மூன்று சிம் கார்டுகள், வாட்ஸ் ஆப் கால்கள், வெளியான அந்தரங்க தகவல். ரிதன்யாவோட தற்கொலை வழக்கின் விசாரணை தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் இது தொடர்பான விசாரணை நிலுவையிலும் இருக்கிறது. தன்னுடைய மகளின் மரண வழக்கை பாலியல் துன்புறுத்தல் பிரிவில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கோவை மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமாரிடம் ரிதன்யாவின் அப்பாவும் சமீபத்தில் புகார் தந்திருந்ததுடன் ரிதன்யாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருந்தார். இந்நிலையில் உயிரிழந்த ரிதன்யா குறித்து சில தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ரிதன்யா இறந்தது கேள்விப்பட்டதுமே அவரது மாமியார், நல்ல வேளை எங்க வீட்டுல அந்த பொண்ணு சாகல என்று சொன்னார்களாம். இது ரிதன்யாவின் அப்பா காதுகளுக்கும் வந்துள்ளது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ரிதன்யா இறந்த நிலையில் ஜூலை நான்காம் தேதியே மாமியார், கணவர், மாமனார் என்று மூணு பேரும் ஜாமீன் கோரினார்கள். ரிதன்யாவின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் பத்து வரிகளில்தான் இருந்திருக்கிறது. இதை பார்த்து நீதிபதியே கோபப்பட்டிருக்கிறார் என்றும் தகவல்கள் வந்திருக்கின்றது. தற்போது கிடைத்த தகவலின்படி ரிதன்யாவிற்கு திருமணம் செய்வதில் ஈடுபாடு கிடையாது என்றும் குடும்பத்தினரின் வற்புறுத்தல் காரணமாகத்தான் திருமணத்திற்கு சம்மதித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிச்சயதார்த்தம் நடைபெறுவதற்கு முன்னரே ரிதன்யாவிற்கு தன் உடன் படிக்கும் தோழன் ஒருவருடன் நட்பு ரீதியாக பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த நண்பனை ரிதன்யாவிற்கு பிடித்து போக தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டிருக்கிறார். ரிதன்யாவின் சமூகம், ஜாதி, வழிபடும் கோவில் என்று விசாரித்த அந்த நண்பன், உனக்கும் எனக்கும் அண்ணன் தங்கை முறை கூட வரலாம், நாம் ஒரே குலதெய்வத்தை வழிபடுபவர்கள், அதனால் இந்த திருமணம் நடைபெறாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் மூன்று சிம் கார்டு வைத்திருந்த ரிதன்யா ஒரு சிம் கார்டில் தனியாக தன்னுடைய கணவர் கவின்குமாருக்கு பேசியிருக்கிறார். இன்னொரு சிம் கார்டில் பிசினஸ் சம்பந்தமான விஷயங்களை பேசியிருக்கிறார். இன்னொரு சிம் கார்டில் அந்த நண்பனிடம் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகும் அந்த நண்பனுக்கு தொடர்பு கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டிருக்கிறார் ரிதன்யா. அவர் இறப்பதற்கு சிறிது நேரத்திற்கு முன்னர் கூட அந்த நண்பருக்கு வாட்ஸ்அப் காலில் அழைத்திருக்கிறார் ரிதன்யா. போலீசின் விசாரணையின்படி ரிதன்யா வாட்ஸ்அப் காலில் பேசியிருப்பதும் எவ்வளவு நேரம் பேசியிருப்பதும் என்று மட்டுமே தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அந்த நண்பரிடம் என்ன பேசினார் என்ற விசாரணையில் தெரிய வரவில்லை. மேலும் ரிதன்யா இறந்த பிறகு அதை பார்க்க வந்த ரிதன்யாவின் தந்தை பிணத்தை நேராக தன் வீட்டிற்கு எடுத்து செல்ல முயற்சி செய்து இருக்கிறார். ஆனால் போலீஸ் இந்த தகவல் தெரிந்து ரிதன்யாவின் உடலை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி இருக்கின்றனர். முதல் இரண்டு நாட்கள் கம்ப்ளைண்ட் எதுவும் செய்யாமல் இருந்த ரிதன்யாவின் குடும்பத்தினர் சோசியல் மீடியாவில் ரிதன்யாவின் ஆடியோ நோட்டுகள் பெரிதான காரணத்தினால் பிரச்சனையை கவின்குமாரின் குடும்பத்தினர் பக்கம் திருப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பெற்றோரின் வற்புறுத்தலின் பேரிலேயே ரிதன்யாவின் திருமணம் செய்து கொடுத்ததால் எங்கே கல்யாண செலவை பெண்ணின் வீட்டாரிடம் கேட்டு பிரச்சனை செய்து விடுவார்களோ என்ற நோக்கத்திலேயே வேக வேகமாக கவின்குமார் குடும்பத்தினருக்கு பிரச்சனையை திருப்பிவிட்டதாகவும் சில தகவல்கள் கூறுகின்றன. இந்த காரணங்களின் அடிப்படையில்தான் கவின்குமாரின் குடும்பத்தினருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.